சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
நான் வீட்டில் பூஜை பண்ற போது கடவுள்கிட்ட என்ன தெரியுமா கேட்பேன்? என்னுடைய பக்தி எப்படி தெரியுமா? எவ்வளவு வேணாலும் பிறவி கொடுத்துக்கும், ஆனால் எல்லா பிறவியிலையும் இந்த தமிழ் அறிவும் இந்த கடவுள் பற்றும் என்னை விட்டு போகக்கூடாது. அம்மா, நான் நல்லது பண்ணியிருந்தா நான் நல்லா இருப்பேன், சத்தியம். நான் அயோக்கியத்தனம் பண்ணனா நிச்சயமா நான் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். அம்மா, விதை ஒண்ணு போட சொர ஒன்னா முளைக்கும். முருகன்ட்ட தமிழ்ல திட்டணுமா? ஃபூல்னு திட்டப்படாதான், முட்டாள்னு திட்டணுமா, தீவுன்னு திட்டப்படாதான், திருடான்னு திட்டணுமா? ஆமா, நம்ம தேவாரமே அதானே. உள்ளங்கவர் கள்வன் தோருடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காருடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன். கள்வன்னா யாரு? திருடன் தானே. கல்கத்தா காளி கோயிலுக்கு போறேன். கல்கத்தா காளிக்கு நாக்கு இங்க வரைக்கும் தொங்கும். காளி கட்டுத்தான் கல்கத்தா, காளி காட்டு காளி கட்டு கல்கட்டு கல்கத்தான்னு ஆயிப்போச்சு. பூட்ஸே ஒரு 30 கிலோ இருக்கும். எனக்கு கோபம், நாசமா போகன்ட்டேன். ஆத்திரம். சார் நீங்க தமிழான்னார். ஆமான்னே. எந்த ஊருன்னார். மதுரைன்னு. நான் உசிலம்பட்டின்னார். அவரு மிதிச்சது எனக்கு மறந்து போச்சு, நான் நாசமா போகன்னு திட்டுனது அவருக்கு மறந்து போச்சு. தமிழ் எங்களை சேர்த்து வச்சுச்சா இல்லையா?
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பக்தி சார்ந்த பேச்சு அப்படிங்கிறத கேட்கும் பொழுதே நம்ம எல்லாருடைய கண்ணுக்கும் முன்னாடி வந்து நிற்பது இவருடைய முகம்தான். இன்னைக்கு நம்ம கூட So So Mee Sundaram ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம் ஐயா.
IBC Bakthi அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
உங்களுடைய பார்வையில பக்தி அப்படிங்கிறது என்னங்க ஐயா?
சரியான கேள்வி இது. பக்தின்னா என்ன? நம்மளை பரிபூரணமா கடவுள்கிட்ட ஒப்படைச்சு சரணாகதி ஆகிறோம், அதுதான் பக்தி. முழுக்க ஒப்படைச்சப்படணும். நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, நீ கொண்டாந்து என்னை இங்கே நிற்க விட்டுருக்க, உனக்கு நான் என்னென்ன பண்ண போறேன்னு தெரியும், நீ தான் தீர்மானிச்சுட்டே, நீ தீர்மானம் பண்ணிவிட்டு அது நடக்க போகுது, என்ன வேணாலும் பண்ணிக்க. நான் வீட்டில் பூஜை பண்ணுற போது கடவுள்கிட்ட என்ன தெரியுமா கேட்பேன்? என்னுடைய பக்தி எப்படி தெரியுமா? கடவுளே, எத்தனை ஜென்ம வேணாலும் கொடுத்துக்கோ. நம்ம தப்பு பண்ணுறோம், ஆசைப்படுறோம், என் பேரை பார்த்தா ஆசையாக இருக்கல்ல, இருக்கப்படாது இல்லை.
ஒரு இடத்துல என் பேரை பார்க்குறேன், ஆஹா சந்தோஷப்படுறேன். ஒரு டிவியில பார்க்குறேன், சந்தோஷப்படுறேன். என்னைக்கு இதெல்லாம் போகுதோ அப்பத்தான் நமக்கு பிறவி போகும். நான் ஒருத்தருக்கு ஒரு 100 ரூபா கொடுத்துட்டா அவர் என் பேரை சொன்னா சந்தோஷப்படுறேன். அதெல்லாம் போயிடணும். நம்மள்ட்ட அதெல்லாம் இருக்கு. புகழுக்கு ஆசைப்படுறோம், பொருளுக்கு ஆசைப்படுறோம். அதனால எத்தனையோ காலத்துல நமக்கு பிறவி வரும். கடவுளே எவ்வளவு வேணாலும் பிறவி கொடுத்துக்கும். ஆனால் எல்லா பிறவியிலையும் இந்த தமிழ் அறிவும் இந்த கடவுள் பற்றும் என்னை விட்டு போகக்கூடாது. This is the only prayer. எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம். இந்த தமிழ் அறிவு என்னை விட்டு போகக்கூடாது. என்ன என்னை வாழ வைக்கிறது இந்த தமிழ். அம்மா, மனசுக்கு வருத்தம் வந்தாலும் ரொம்ப துன்பம் வந்தாலும் தமிழ் வாழ வைக்கும். இந்த மாதிரி ஒரு மொழி யாருக்கும் கிடைக்காது. ராமலிங்க சுவாமி சொல்றாரு, எத்தனையோ காலம் தவம் இருந்தாலும் கிடைக்காத இன்பத் தமிழை எனக்கு கொடுத்த திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம். இதெல்லாம் நமக்கு தெரியல. தமிழை படிக்க படிக்கத்தான் என்னன்னு தெரியும். நம்ம பல பேர் படிக்கல. நீங்க படிச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தெய்வீக மொழி, கடவுளுக்கு நமக்கும் உள்ள இடைவெளியை குறைக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி மட்டுமே. பக்தின்னா என்ன? நான் ஒன்னும் கேட்கல, நீ என்ன கொடுக்க நினைக்கிறியோ கொடுத்துக்கோ. இப்படி பண்ணிட்டா மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். நான் கேட்டேன்னு வச்சுக்கிடுங்க, கிடைக்கலன்னா எனக்கு ஆத்திரமா இருக்கும், அவன் மேல கோபம் வரும். வேண்டாம்.
நீங்க வந்து காலையில எழுந்ததுமே கண்டிப்பா வந்து பூஜை பண்ணுவீங்க. நீங்க சொல்ற அந்த வார்த்தைகள் என்ன? ஏதாவது ஒரு பாட்டை சொல்லி தானே நீங்க அந்த இறைவனை வழிபடுவீங்க. என்ன பாட்டு சொல்லி நீங்க கும்பிடுவீங்க?
காலையில எந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு குளிச்சுட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு பல பாட்டுக்கள். தேவாரம் வரும், திருவாசகம் வரும், விநாயகர் அகவல் வரும், கந்தர் அனுபூதி வரும், கந்தர் அலங்காரம் வரும், மகாலட்சுமி ஸ்தோத்திரம் வரும், பெருமாள் மீது குலசேகர ஆழ்வார் பாடிய பதிகம் வரும், நம்மாழ்வார் பாடிய பதிகம் வரும். எனக்குன்னு ஒரு வரிசை வச்சிருக்கேன். அதுல வரிசைக்கு இந்த வாய் அதுவா சொல்லிக்கிட்டு இருக்கும். நீங்க என்ன பண்ணாலும் வாய் அதுபாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். நற்றவா உன்னை நான் மறக்கிலும் சொல்லும் நா நமச்சிவாயவே அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும். அதனால அதை இப்ப சொல்ல ஆரம்பிச்சேன்னா 1.5 மணி நேரம் ஆகும், நீங்க தூங்கிடுவீங்க.
சரிங்க.
அவ்வளவு பாட்டது.
கண்டிப்பா.
ஆனா மனசு நிம்மதியா இருக்கும்.
சமீப காலத்துல வந்து முருகரை பத்தி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. முருகர் மேல ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இப்ப வந்துருச்சு. ஆனா எல்லாரும் முருகரை திட்டுறாங்கல்ல ஐயா, நான் உன்கிட்ட இதை கேட்டேன் ஏன் கொடுக்க மாட்ற, உன்கிட்ட இதை கேட்டேன் நீ ஏன் செய்ய மாட்ற அப்படின்னு சொல்லி முருகர் மேல கோவிச்சுக்கிறாங்க, திட்டுறாங்க. முருகர் இந்த திட்டுக்கும் செவிசாய்ப்பாராங்க ஐயா?
முருகனை திட்டுறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு? நான் முளைக்க போட்டது எனக்கு முளைக்குது, அவன் என்ன பண்ணுவேன்? அம்மா, நான் நல்லது பண்ணியிருந்தா நான் நல்லா இருப்பேன், சத்தியம். நான் அயோக்கியத்தனம் பண்ணனா நிச்சயமா நான் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். அம்மா, விதை ஒண்ணு போட சொர ஒன்னா முளைக்கும். அதனால கடவுள்கிட்ட கோபிக்கப்படாது. இன்னைக்கு என்ன ஒருத்தர் பாராட்டுறாரா, நான் யாரையோ அந்த காலத்துல பாராட்டி இருக்கிறேன்.
இன்னைக்கு என்ன ஒருத்தர் திட்டுறாரா, நான் யாரையோ திட்டி இருக்கிறேன். இதெல்லாம் இப்படித்தான். அதனால முருகனை திட்டுறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. அது ஒரு பக்கம் அன்பு, அதனால திட்டுறோம். நாங்க பழனிக்கு பாத யாத்திரை போவோம். இந்த கண்டவராயம்பட்டின்னு ஒரு ஊருங்க. அதுல ஒரு கண்மாய் பயங்கரமான கல்லு முள்ளுமா கிடக்கும். கால்ல எல்லாம் குத்தும். ஒரு பெரியவர், 75 வயசு அப்பவே, ஏண்டா முருகா, யார முருகனே, ஏண்டா முருகா இப்படி எல்லாம் கல்லு உள்ள பாதையில எங்களை விட்டா நான் பழனிக்கு வரமாட்டேன்னு நினைச்சியா? நீ என்ன வேணாலும் பண்ணிக்க ஆண்டி பயலே, நீ செய்யறதை செஞ்சுக்க, நான் வந்துதான் தீருவேன். இவரை பாராட்டணுமா இல்லையா? இவர் திட்டுறாருல, முருகன்ட்ட தமிழ்ல திட்டணுமா? ஃபூல்னு திட்டப்படாதான், முட்டாள்னு திட்டணுமா? தீவுன்னு திட்டப்படாதான், திருடான்னு திட்டணுமா? ஆமா, நம்ம தேவாரமே அதானே. உள்ளங்கவர் கள்வன் தோருடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காருடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன். கள்வன்னா யாரு? திருடன் தானே. செம்மான் மகளை திருடும் திருடன் கந்தர் அனுபூதி. முருகனை திட்டலாம், தமிழால திட்டணும். திட்டுனா கூட வாழ வைப்பான். மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன். வஞ்சவங்களையே வாழ வைப்பான்னா வாழ்த்துறவங்களை எங்க கொண்டே வைப்பான்? இது கந்தர் அலங்காரம். மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன். வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைபத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. கந்தர் அலங்காரம். நான் ஒரு சின்ன அனுபவம் சொல்றேன். நான் கல்கத்தாவுக்கு போயிருக்கிறேன் பல முறை. அங்கே ஒரு தமிழ்ச் சங்கத்து கூட்டம். கல்கத்தாவுக்கு போயிட்டு கல்கத்தா காளி கோயிலுக்கு போறேன். கல்கத்தா காளிக்கு நாக்கு இங்க வரைக்கும் தொங்கும். காளி கட்டுத்தான் கல்கத்தா, காளியினுடைய இடம் அது. காளி காட்டு காளி கட்டு கல்கட்டு கல்கத்தான்னு ஆயிப்போச்சு. இப்ப கோல்கட்டா ஆயிடுச்சு, அது வேற விஷயம். காளி கோயிலுக்கு போறேன். காளி கோயில்ல போய் வழிபாடு பண்ற பொழுது ஒருத்தர் சொன்னார், பையில 10 ரூபாய்க்கு மேல வச்சுக்காதீங்க, எடுத்துக்கிட்டு விட்டுருவாங்க. நான் கரெக்டா 10 ரூபா தான் கொண்டுகிட்டு போனேன். காளி சந்நிதிக்கு போனேன்னா அங்க இருக்கிற ஆளு கையை விட்டு எடுத்து விட்டாரு. ஒன்றும் பண்ண முடியாது. குனிங்கிறாரு. நான் குனிகிறேன். ஒரு அடி ஓங்கி முதுகில் அடிச்சாரு. நான் பண்ண பாவம் போயிருமா? அடினா சரியான அடி. எனக்கு நாக்கு வெளியில வந்துருச்சு. காளிக்கு போட்டியா? சரி அடிச்சாச்சா, வெளியில வர்றேன். கடுங்கூட்டம் நிக்குது. அங்கே பலி கொடுக்கறதெல்லாம் உண்டு கல்கத்தா காளிக்கு. ஒரு பக்கம் வெட்டி தூக்கிட்டு போறாங்க ஆட்டை. நான் அப்படியே நிக்கிறேன். கடுங்கூட்டமா. ஒரு பெரிய போலீஸ்காரர், கனமான திருமேனி, வேகமா வந்தார். காலில் வந்து மிதிச்சார். பூட்ஸே ஒரு 30 கிலோ இருக்கும். எனக்கு கோபம், நாசமா போகன்ட்டே ஆத்திரம். சார் நீங்க தமிழான்னார். ஆமான்னே. எந்த ஊருன்னார். மதுரைன்னு. நான் உசிலம்பட்டின்னார். அவரு மிதிச்சது எனக்கு மறந்து போச்சு, நான் நாசமா போகன்னு திட்டுனது அவருக்கு மறந்து போச்சு. தமிழ் எங்களை சேர்த்து வச்சுச்சா இல்லையா?
நமக்கே இப்படி இருந்தா தமிழை கொடுத்த முருகன் தமிழால திட்டுனா கோவிச்சுக்கானா? கோவிக்கவே மாட்டான். முருகன் தான் தமிழை கொடுத்தவன். தமிழ் எழுத்துத்தான் முருகன் வடிவம். வாரியார் சாமி அடிக்கடி சொல்லுவார், உயிரெழுத்து மெய்யெழுத்து இதுதான்டா முருகன், தமிழ் வேற முருகன் வேற இல்லைம்பார்.
முருகரை திட்டினாலும் அவர் நமக்கு என்னென்னலாம் செய்வார் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க.
நல்லா அள்ளி கொடுப்பார், கவலையே படாதீங்க. இன்னொன்னு கூட தெரியுமா, நண்பர்கள் நண்பர்களை நினைக்கிறத விட பகைவர்கள் பகைவர்களை நினைக்கிறது தான் அதிகம். அதனால தொடுதப்பும் கிடையாது. சூரனுக்கு காட்சி கிடைச்சதே, ஏன் கிடைச்சது? அவன் முருகனை அவ்வளவு நினைச்சிருக்கான், இல்லைன்னா கிடைக்குமா?
நீங்க உங்களோட வாழ்க்கையில நடந்த விஷயங்களையும் முருகர் சார்ந்த விஷயங்களையும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
எல்லாருக்கும் நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, அதான் நம்முடைய பிரார்த்தனை.
நம்ம தொடர்ந்து ஐயாவோடு நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். இதே மாதிரியான விடயங்களை அடுத்தடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.